எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய்.
கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் புலி கரடியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே போக வேண்டும் தாயே.
HYDERABADல தமிழுக்காக இவ்வளோ பெரிய உயர்வை கொடுத்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் மறுபடியும் ஒரு கைத்தட்டலை நம்ம வந்து கொடுக்கணும். இந்தியாவில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. பேச்சு சுதந்திரத்திலேருந்து உடை சுதந்திரம், அதே மாதிரி உணவு சுதந்திரம், நம்ம பழகக்கூடிய நம்ம செய்யக்கூடிய அத்தனை வேலைகளுக்கும் சரி, நம்ம நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நடக்குது அப்படின்னா அந்த சுதந்திரம் தான் காரணம். மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. இந்த மாதிரி பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு ஜனநாயக நாடை எங்கேயுமே பார்க்க முடியாது. அதை நாம் பெற்று இருக்கிறோம். மகாத்மா காந்தி சுதந்திரம் நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்ததே அகிம்சை என்ற ஒரு சமாதானம் தான். அந்த சமாதானத்தோடு இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான். வெளியில் எந்த நாட்டிலையும் நீங்கள் அந்த சமாதானம் எதிர்பார்க்கவே முடியாது. அந்த சமாதானத்தை கொடுத்த மிகப்பெரிய சுதந்திரம் வந்து என்ன செய்ததுக்கு அது ஒரு விடை. உன்னத குடும்ப உறவுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது வந்து எல்லா கண்ட்ரிலையும் இருக்காது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த குடும்ப ஒற்றுமை முறை இன்னி வரைக்கும் அதை நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்தியா நிற்குது.
இன்றைய கவியரங்க தலைப்பு இந்த சுதந்திரம் என்ன செய்தது? ஆதி தமிழன் நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்திணையாக பிரித்தான். ஒவ்வொன்றும் வெவ்வேறு குணமுடையது என்றாலும் தமிழர் வாழ்வில் வளம் சேர்ப்பது அவைதானே. அதுபோல் இன்று ஐந்து கவிஞர்கள் உங்கள் இலக்கிய ரசனைக்கு வளம் சேர்க்க வருகிறார்கள். வாருங்கள், அவர்களை வரவேற்போம்.
அந்நிய நாட்டின் அடிமைத்தளை அகன்றிட சுதந்திரம் வந்ததன்றோ. நன்னிலம் செழிக்க விவசாயம், நாளும் உயர தொழில்நுட்பம், முன்னிலும் காணா முன்னேற்றம், முதியோர் கல்வி மடைமாற்றம், தன்னிறைவான பொது வாழ்க்கை, தைரியம் சுதந்திரம் தந்ததன்றோ. பொருளாதாரம் செல்வ வளம், போற்றும் வகையில் பெண்டிர் நலம், உருளும் உலகில் உயர் பெருமை, உன்னத வளர்ச்சி வாக்குரிமை, மருளா மனதில் ஏது குறை, மலர்ந்த மக்கள் ஆட்சி முறை. மருளா மனத்தில் ஏது குறை, மலர்ந்த மக்கள் ஆட்சி முறை. வருளா விடியல் வரவேற்போம் வறுமையில்லா பாரதத்தை. ஆன்மீகத்தில் மெஞ்ஞானம், ஆராய்ச்சிக்கோர் விஞ்ஞானம். ஆன்மீகத்தின் மெஞ்ஞானம், ஆராய்ச்சிக்கோர் விஞ்ஞானம். வான் மீதில் உயர் விண்கலமும் வழியில் மிதக்கும் ஊர்திகளும், வான் மீதில் உயர் விண்கலமும் வழியில் மிதக்கும் ஊர்திகளும் தானாய் இயங்கி தாக்குகின்ற தரத்தில் குறையா ஏவுகணை, தரத்தில் குறையா ஏவுகணை. மேனாட்டார்க்கும் திகைப்பூட்டும், மேனாட்டார்க்கும் திகைப்பூட்டும், மேலும் பாரதம் சிறக்கட்டும். பெருநோய் தொற்று வந்தாலும் பாதுகாத்திடவே தடுப்பூசி, பெருநோய் தொற்று வந்தாலும் பாதுகாத்திடவே தடுப்பூசி.
ஒரு வாய் உணவும் இல்லாமல் ஒடுங்கி போன மனிதர்தம் வருவாய் உயர திட்டங்கள், வருவாய் உயர திட்டங்கள் வளர்ச்சிக்கான கட்டங்கள், வருவாய் உயர திட்டங்கள் வளர்ச்சிக்கான கட்டங்கள் பெருவாய்ப்பாக வந்ததன்றோ, இப்பெருமை சுதந்திரம் தந்ததன்றோ, இப்பெருமை சுதந்திரம் தந்ததன்றோ. மேவிய புகழில் வல்லரசாய் மேதினில் பாரதம் வாழியவே. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா.
கதர் அணிந்த காந்திய கொள்கைகள் நூறு, கதிரவன் ஒளியில் கலந்தது பாரு. சிற்பி எனும் நேருவின் சிந்தனைகள் நூறு, சிற்பங்களாய் எழுந்து சிறக்குது பாரு. நேதாஜி வீரம் நேசித்தவர் நூறு, மாதாஜி சோபியா மாவீரம் பாரு. பாரதியின் புதுமை பெண்டிர் நூறு, பாரதியின் புதுமை பெண்டிர் நூறு, பாரதியின் கனவுகள் பலித்ததை பாரு. பசுமை வெண்மை புரட்சிகள் நூறு, பசுமை குலுங்கும் பாரதம் பாரு. கூத்தர் கூவியர் குழவர் நூறு, கூத்தினில் குதூகல கொண்டாட்டம் பாரு. அறிவியல் அரசியல் அமைப்புகள் நூறு, அறிவை வளர்க்கும் அறிமுகம் பாரு. அணுசக்தி தடுப்பு ஆயுதங்கள் நூறு, ஐஎன்எஸ் விக்ராந்த் அர்ஹிந்த் பாரு. இஸ்ரோவின் தீப்பொறி ஏவுகணை நூறு, இஸ்ரோ சுபான்ஷு சுக்லா இலக்கை பாரு. சிந்தூர் வெற்றி சாதனைகள் நூறு, சிந்தூர் வியோமிகா சிகரத்தை பாரு. அமெரிக்கா தடைகள் அறிவிக்கும் நூறு, அமைதியாய் இந்தியா உடைக்குது பாரு. அமெரிக்கா தடைகள் அறிவிக்கும் நூறு, அமைதியாய் இந்தியா உடைக்குது பாரு. இந்திய சுதந்திரம் இயம்புதே, இந்தியன் எழுச்சியை இப்பாருக்கு பாரு.
சுகமான சுந்தர தெலுங்கும் கனிந்த கனி போன்ற கண் கன்னடமும் கன்னி தமிழும் கட்டுண்டு கிடந்த காலம் போய் மொழிவாரி மாநிலமாய் மாறியதே. பெண்ணெனப் பேதமை கொண்டு பெட்டி பாம்பாய் அடங்கிய காலம் போய் கணினி பெட்டிக்குள் உலகை சுருக்கியது பெண் விடுதலை. முன்னூறு ஆண்டுகளாய் சுரண்டிய செல்வத்துடன் முகமே தெரியாமல் மறைந்தே போனார்கள் ஆங்கிலேயர்கள். வறுமை, வேலையின்மை போன்றவை வாழ விடுவேனா என இந்தியர்களை பயமுறுத்த சுதந்திர காற்று தந்த சுவாசத்தால் வல்லரசு நாடானோம். சுதந்திர காற்று தந்த சுவாசத்தால் வல்லரசானோம். காமராஜர் காலத்தில் கட்டிய கல்விக்கூடங்கள் ஆயிரம் ஆயிரம் கோடிக்கணக்கான அறிவாளிகளின் அஸ்திவாரம் ஆனது இந்தியா. நெடும் காப்பியமாம் இந்தியர்களின் வளர்ச்சிதனை நிமிடங்களில் செப்பிட இயலுமோ?
கஞ்சி தொட்டியில் இருந்து விடுதலை தந்து பசுமை புரட்சி செய்தது எது? இடிந்து விழுந்த பாரதம் என்னும் பொற்கோட்டையை மறுபடியும் கட்ட இயலும் என்ற நம்பிக்கை தந்தது எது? நம் கலாச்சாரம், நம் அடையாளம், நம் மொழி இவற்றை போற்றிட, நம் சந்ததிக்கு கடத்திட வாய்ப்பை அளித்தது எது? எது? சுதந்திரம். வேற்றுமையில் ஒற்றுமையாய் நாம் வாழ, நம்மை நாமாக வாழ வைப்பது எது? வாழ்வோ தாழ்வோ நம் கையில் என்ற தன்மான உணர்வு தந்தது எது? அது சுதந்திரம் என்னும் உணர்வல்லவா? சுதந்திரம் நமக்கு தந்தது உரிமை மட்டும் இல்லை, சுதந்திரம் நமக்கு தந்தது பொறுப்பு. பொறுப்பற்ற சுதந்திரம் வேறற்ற மரம், பொறுப்பற்ற சுதந்திரம் வேறற்ற மரம். ஆதலால் பெற்ற சுதந்திரம் பேணி காப்போம், ஆதலால் பெற்ற சுதந்திரம் பேணி காப்போம். வாழ்க பாரதம், வாழ்க மானுடம்.
சுதந்திர தேவியே, பாரதியின் கனவு இன்று நனவாக வந்தாய். இசைபாடும் வாழ்வு இனிதே தந்தாய். அடிமை தலையை நீ அடியோடு அறுத்தாய். வாக்குரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை தந்தாய். நம்மை நாமே ஆள்கின்ற அரசாட்சி தந்தாய். கருத்து சுதந்திரம் அளவின்றி தந்தாய். பொருளாதார வளர்ச்சி வளம்பெறச் செய்தாய். உள்கட்டமைப்பு ஓங்கியே பெருகிடச் செய்தாய். கல்வியோடு மருத்துவத்தில் முன்னேற்றம் தந்தாய். உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்திடச் செய்தாய். வல்லோர் என்றெல்லாம் எல்லோரும் இன்பமர எல்லாமும் செய்யும் வல்லாண்மை சுதந்திரம், எல்லாமும் செய்யும் வல்லாண்மை சுதந்திரம் வையகத்தில் வாய்க்குமெனில் உயிரீந்து பெற்ற உன்னத சுதந்திரத்தை வானளாவ வாழ்த்திடுவோம். உயிரீந்து பெற்ற உன்னத சுதந்திரத்தை வானளாவ வாழ்த்திடுவோம். இனிய சுதந்திரம் வாழ்க, வாழ்க வளமுடன்.
என் பாட்டி காலத்தில் கைம்பெண்கள் மூலையில் முடங்கியிருந்தார்கள். அப்படி மூலையில் முடக்கி வைத்த என் தேசம் பின்பு என் அன்னை பிறந்த நாற்பதுகளில் கல்வி தந்தது, பதவி தந்தது, பெண்ணுக்கு விஞ்ஞானத்தில் மேதமை தந்து விண்ணிலும் பறக்க வைத்தது. மூட நம்பிக்கைகளை முடக்கி வைத்து நல்லன எல்லாம் தந்த எனது தேசம் இன்று, நல்லன எல்லாம் தந்த தேசம் இன்று, மன்னிக்க வேண்டும், நான் அரசியல் பேசவில்லை. மூட நம்பிக்கைகளை முடக்கி வைத்து நம்பிக்கையை நெஞ்சில் விதைத்த எனது தேசமே இன்று ஒரு புறம் நிறைய கல்விச்சாலைகள் தந்தாலும் மறுபுறம் ஓயக்கடைகளை திறந்து வைத்தது நியாயமா?
சொல்லுங்கள் தேசமே, நியாயமா? மறுபுறம் ஒருபுறம் கல்விச்சாலைகள் என்னென்னவோ படித்து பெண்கள் முதற்கொண்டு எவ்வளவோ சாதித்திருக்கிறோம். மறுபுறம் ஏன் ஓயோ கடைகளை திறந்து வைத்தாய்? சாமியார்கள் ஆன்மீகம் வளர்த்த அற்புதமான ஆன்மீகவாதிகள், ஆன்மீகம் வளர்த்த இந்த ஆன்மீக தேசத்தில் இன்று சாமியார்களின் பெயர்களை சாக்கடைகளை ஓடவிட்டது நியாயமாரே? நிறைகள் நிறைய இருந்தது, நிறைய நிறைய இருந்தது. எத்தனையோ நிறைகள் இருந்தாலும் அத்தனையும் எதிர்மறைகள் விழிகளை நிறைக்கின்றது. தர்மம் என்று பெயர் வைத்து பிணங்களை புதைத்து விதைத்து பீடமிட்டு அதர்மத்தை அரங்கேற்றும் அவலத்திற்கு தீர்வு என்ன செய்ய போகிறாய் என் தேசமே?
என் நாட்டின் எல்லை சாமிகளே, எனது அருமை இந்திய வீரர்களே, உங்கள் உதிரம் கொட்டியதால் எங்கள் உரிமை தப்பியது. உங்கள் உறுப்புகள் ஊனமுற்றதால் எங்கள் கௌரவம் நிலைத்தது. தேகம் வீழ்ந்தாலும் தேசம் வீழாமல் காத்தவர்களே, உங்களுக்கு தீப அஞ்சலி. மானம் காத்தவர்களே, உங்களுக்கு மலரஞ்சலி. நீங்கள் பெற்று தந்த சுதந்திரம் என்ன செய்தது? அடிமை தளத்தில் அடித்தளம் தகர்த்து அதன் ஆணி வேரையே கிள்ளி எறிந்தது. பஞ்சத்திலும் பசியிலும் பட்டினியிலும் கிடந்த பாமர மக்களுக்கு பசுமை புரட்சியால் வேளாண்மை சிறந்து வளத்தை தந்தது. பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டு நல்ல கல்வியை தந்தது. தொலைதூர கிராமங்களிலும் தடையில்லா மின்சாரத்தை பெற்று தந்தது. காசி நகர் புலவர் பேசும் உரையாடலை, உரையாடல் மட்டுமல்ல, அப்புலவரையே காணும் காஞ்சியில் காண்பதற்கு கருவி தந்தது. ஆப்பிள் போன்களும் ஆடம்பர கார்களும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிகிறோம். சுபாஷ் சுக்லாவை விண்வெளிக்கே அனுப்பி வைத்தோம். இந்தியா உலகின் பெரிய ஜனநாயக நாடானது. பொருளாதாரத்தில் மூன்றாவது நாடாகியது. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு. அந்த பேச்சு போய் எங்கும் இந்தியா மேட் இன் இந்தியா என்றே பேச்சானது. ஆபரேஷன் சிந்தூரும் ஆபரேஷன் மகாதேவும் உலகையே ஆச்சரியத்தில் அதிர வைத்தது. இளம்பிள்ளை வாதமும் இளவயது குழந்தை இறப்பும் காச நோயும் கொரோனாவும் காணாமலே போனது. ஆழ்கடல் ஆய்வு செய்வோம், கடல் பாதுகாப்பை பலப்படுத்துவோம். பாரத தேசம் வல்லரசாக மாறும் நேரம் வெகு தூரம் இல்லை. போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். ஆம், போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்றான் என் மகாகவி. அவன் வரிகளை கூறி எனது கவிதையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய்.